அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை தொடர்ந்து நாம் அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இப்பொழுது பார்க்கின்ற பதிகம் எழுபத்தி ஆறாவது பதிகம். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போனால் இந்த பதிகத்தை ஓத வேண்டும். கண்டிப்பாக நமக்குரியது கிடைக்க வேண்டும். கிடைக்க தவறும் பட்சத்தில் இதை தொடர்ந்து காலையும் மாலையும் இருவேளை ஓதி வந்தால் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மண்டலம் ஓதி வந்தால் நீங்கள் எதெல்லாம் தவறவிட்டீர்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம், உங்களை வந்து சேரும். எனவே இந்த பதிகத்தை பார்ப்போம். இந்த பதிகத்தின் பா பாடலை பார்க்கின்ற பொழுது இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்த கருத்தை ஒரு சிறுகதையாக குறிப்பிடுகிறேன். குறித்தேன் மனதில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ்கொன்றை வேணிபிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்து குடிபுகுந்தும் பஞ்சபாணி பைரவியே. குறித்தேன் மனதில் நின் கோலமெல்லாம், எல்லா நேரங்களிலும் உன் திருவுருவங்களையே மனதில் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஒரு கடைக்கோடியான விவசாயி தொடர்ந்து தன் பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் தன் பணியை தொடங்குவதற்கு முன்பு விடியற் காலையில் எழுந்து அவர் குளித்துவிட்டு கோயிலுக்கெல்லாம் செல்வதில்லை. அன்னையினுடைய திருநாமத்தை எது நடந்தாலும் அன்னையே என்று அவர் அந்த அன்னையினுடைய திருநாமத்தை உள்ளே டேப் ரெக்கார்டு மாதிரி அவர் சொல்லிக்கொண்டே மனதை சொல்ல வைத்து கொண்டே அவர் பாட்டுன்னு அந்த பணியை செய்து கொண்டே இருக்கிறார். இப்படி இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவரிடம் எந்த ஆபத்துகளும் வருவதில்லை. இப்படி காலங்கள் போகிறது. முப்பது ஆண்டுகள் போய்விட்ட பிறகு சனி பகவான் வந்து அவரை பார்த்து திரும்பி போய்விடுகிறார். அவருக்கு இறக்கின்ற தருவாய் வருகின்ற பொழுதும் யம தூதர்களும் யமனும் வந்து சென்று விடுகிறார்கள். விதிக்கு புறம்பாக இவர்கள் இருவருமே இருக்கிறார்களே என்று சொல்லி அங்கு மேலிடத்திலிருந்து உத்தரவு வருகிறது. உடனே சனி பகவானும் யமதூதர்களும் இருவரும் போய் அந்த அன்னை ஆதிபராசக்தியான நவகிரக நாயகியாக இருக்கின்ற அன்னை ஆதிபராசக்தியை போய் பார்க்கிறார்கள். ஒரு ஒரு விவசாயியை நாங்கள் பார்த்தோம், நான் பிடிக்கலாம் என்று போனேன் என்று சனி பகவான் சொல்லுகிறார். நான் பிடிக்கலாம் என்று போன பிறகு எனக்கு தங்களுடைய ரூபமும் தங்களுடைய கோயிலாகவும் தெரிகிறது, தங்களுடைய உருவமாகத்தான் தெரிகிறது. அதனால் சக்தியை பிடிக்க வந்துவிட்டோமோ தவறாக அப்படின்னு குழம்பி குழம்பி வந்துவிட்டேன். அதனால்தான் அவரை சரியாக என்னால் பிடிக்க முடியவில்லை. அடுத்தது யம தூதர்களும் அந்த விஷயத்தை சொல்லுகிறார்கள், யம பகவானும் அதை சொல்லுகிறார்கள்.
அதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டால், தொடர்ந்து இந்த உடம்பு என்ற பாத்திரத்தில் ஆன்மாவில் நாம் அன்னையினுடைய திருநாமத்தை ஊற்றுகின்ற பொழுது அது அன்னையாகவே அவர்களுக்கு காட்சி கொடுக்கிறது. அதனால் அன்னையை இருக்கிற இடத்தில் யமனும் சனீஸ்வர பகவானும் நெருங்க மாட்டார்கள் என்ற கருத்து. அதனால்தான் இந்த இடத்தில் இந்த பாடலில் யமன் வந்தால் திரும்பி போய் விடுவான் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நீ ஒரு நாமத்தை தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது அந்த நாமத்தினுடைய ரூபமாகவே சக்தியினுடைய ரூபமாகவே ஆகிவிடுகிறார். அதுதான் அன்னை ஆதிபராசக்தி சொல்கிறான், அவன் என்னுடைய தீவிர பக்தன், நான் அவனுக்குள் அவனுடைய மனதுக்குள் முழுமையாக குடிக்கொண்டிருப்பதால் நீங்கள் என்னுடைய சேவகர்கள், என்னை பார்ப்பு பார்க்கின்ற பாக்கியம் பெற்றவர்கள், தேவர்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரிவன் அல்லவா, அதனால் உங்களுக்கு மானிட ரூபம் தெரியவில்லை, நான் தான் தெரிந்திருக்கிறேன் என்பதை. அப்போது என்ன நடந்திருக்கிறது என்று அன்னை இந்த மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து யாரெல்லாம் திருநாமத்தை மனதுக்குள்ளே சொல்லிக்கொண்டு அவர்கள் பணியை செய்கிறார்களோ அவர்களுக்கு எந்த ஆபத்தும் வருவதில்லை, யமனை கூட கிட்ட வருவதில்லை என்று இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்தாக அவர் சொல்லுகிறார். வாருங்கள், பாடலை திருப்பியும் ஒரு முறை பார்ப்போம். குறித்தேன் மனதில் நின் கோலமெல்லாம், உன்னுடைய திருவுருவங்களை மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய திருநாமத்தை நான் சொல்லுகின்றேன். நின் குறிப்பறிந்தேன், உன் திருவருளை துணை கொண்டே எல்லாவற்றையும் நான் நிகழ்த்துகிறேன். மறித்தே மரளி வருகின்ற நேர்வழி, யமன் வரும் வழியினை அடைத்து விட்டேன். எப்படி யமன் வழி வருகின்ற வழியை உன்னுடைய திருநாமத்தை நான் சொல்லிவிட்டால் யமன் வருவது திரும்பி போய்விடுகிறான். பார்த்தது எல்லாம் சக்தி ரூபமாக தெரிகிறது, ஏதோ தவறாக வந்துவிட்டோம் என்று வந்து வந்து போய்விடுகிறான் என்று கதையிலே நாம் பார்த்தோம். அப்போது இனி எனக்கு மரணம் இல்லை, இனி நான் பிறக்க மாட்டேன், மரணம் என்பது எனக்கு கிடையாது. மானிட பிறவியிலே கூட வாழ்ந்து கொண்டே இருந்தார். அன்னையுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டு அன்னையை துதித்து கொண்டு இருந்தார். மரணம் என்பது வருவதில்லை. வண்டு கிண்டி வெறிதேன் அவிழும் கொன்றை வேணி பிரான், வண்டுகளால் துளைக்கப்பட்டு வெறியூட்டிய தேன் சொட்டுகின்ற கொன்றை பூக்களை சூடிய சிவபெருமானுடைய சிவபெருமானுடைய தலைமுடியில் இருக்கும் அந்த கொன்றை மலர்கள், இந்த சிவபெருமானையே உருவாகமாக எடுத்துக்கொண்ட தாயே அப்படின்னு சொல்றார். ஒரு கூற்றை மெய்யில் பறித்த குடி புகுந்து, உடம்பில் ஒரு பாகத்தை உன் முழுமையாக ஒரு அர்த்தநாரீஸ்வரரில் அதில் அன்னை ஒரு பாகம் உரிமையாக கொண்ட குடிபுகுந்தாய் பஞ்சபாணி. மலர்கணைகளை கொண்டு ஐந்து மலர்கணையை கொண்டு உலக நடப்பையெல்லாம் நடத்தும் அம்மையே. ஐந்து மலர்கள் என்பதற்கு முன்பே நாம் சொல்லியிருந்தோம்.
ஐந்து மலர்கணைகள் என்பது ஐந்து பூதங்கள். ஐந்து பூதங்களை கையில் வைத்துக்கொண்டு அன்னை இயக்குகிறார் என்று சொல்லுகிறார். இப்போ தெய்வ வடிவம் தரும் இந்த அறுபத்தொன்பதாவது பாடலை தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும். அப்போ தொடர்ந்து அன்னையினுடைய நாமத்தை சொல்ல சொல்ல என்ன தரும்? அந்த சனீஸ்வர பகவானுக்கு தெய்வ வடிவமாக தெரிந்தார் அந்த விவசாயி. யம பகவானுக்கும் விவசாயி ஒரு தெய்வ வடிவமாக தெரிந்தார். அப்ப தொடர்ந்து ஓதி வந்தார் தனம் தரும், கல்வியை தரும், அறிவையும் தரும், அதுமில்லாமல் அன்பையும் கொடுக்கும், கருணையை கொடுக்கும், தெய்வ வடிவத்தையும் கொடுக்கும் என்று சொல்லுகிறார். எனவே நாம் தொடர்ந்து அன்னையினுடைய நாமத்தை சிந்திப்போம். நாளை சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.